தாயம்மை அம்மாள் நடுநிலைப் பள்ளியில் இரு பெரும் விழா நடைபெற்றது. நெல்லை டவுன் தாயம்மை அம்மாள் நடுநிலைப் பள்ளியில் வைத்து குடியரசு தின விழா மற்றும் அருணோதயம் அறக்கட்டளையின் துவக்க விழா ஆகிய இரு பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் அருணோதயம் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் திரு கணேஷ்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். தாயம்மை அம்மாள் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி அழகுலட்சுமி பள்ளியின் சிறப்புகள் குறித்து பேசினார். அருணோதயம் அறக்கட்டளை அறங்காவலர் திரு பத்மநாபன் விருது பெறுபவர்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். அருணா கார்டியாக் கேர் சிறப்பு இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் அருணாச்சலம் விருதுகளை வழங்கினார். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் அருணாச்சலம் தலைமை உரை நிகழ்த்தினார். அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் திருமதி ஸ்வர்ணலதா மற்றும் தூத்துக்குடி கூட்டுறவு வங்கி பொது மேலாளர் திரு லட்சுமணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து திரு பத்மநாபன், திரு ஜான்சன், திருமதி பிரேமா ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். நிறைவாக திரு அப்துல் கரீம் நன்றி கூற நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.
இராணுவத்தினரின் மற்றும் அவர்களுடைய குடும்ப நலனுக்காக எக்ஸ் சாதனை புரிந்துள்ளார் என்றால் அது மிகையாகாது. அவரை கௌரவிக்கும் பொருட்டு இந்த
75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்புமிக்க இடத்தில் வாழ்நாளில் ஒரு மான்யூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலியின் ஐகான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இல்லை, 115 வருஷமா திருநெல்வேலியின் ஐகான் தாயம்மாள் நடுநிலைப்பள்ளி. நான் இதை கேட்கக்குள்ள எனக்கு உண்மையிலேயே உடம்பு புல்லரிச்சு போச்சு. ஐயா சொன்னாங்க, திரு கைலாசம் பிள்ளை அவர்கள் சாரோட தாத்தா அவர்கள் வந்து அவங்களுடைய ஆட்சியின் அறிவுறுத்தலின்படி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது தான் பெற்ற கல்வியை திருநெல்வேலியில் உள்ள அனைத்து பெண் குழந்தைகளும் பெற வேண்டும் அப்படின்னு அந்த அம்மையாரின் ஒரு உயரிய நோக்கம். 115 வருடங்களுக்கு முன்னாடியே கொடுக்க முடியும் என்றால் அந்த பெண்ணை கேட்டு நடக்கின்ற ஒரு ஆண், அப்ப அவளுக்கு ஒரு மதிப்பு இருந்திருக்கு அந்த வீட்டுல, பினான்சியலா பண்ணக்கூடிய சுதந்திரம் இருந்திருக்கு அந்த பெண். ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு பெண்ணாக அம்மை தாயம்மையை நான் பார்க்கிறேன். ஒரு அவங்க பேர்லயே ஒரு கல்விக்கூடம் 115 வருடங்களுக்கு முன்னாடி இலவசமா எல்லா பிள்ளைங்களுக்கும் செய்யணும், தனது சமூகத்தை சார்ந்த குழந்தைகள் அப்படி என்று அல்லாமல் திருநெல்வேலியில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும் எப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரு கல்வி நிறுவனத்தில் நிற்பதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும் போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும் போது வேறு பாதை போகவில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். தாய் மக்கள் நாம் என்போம். வாழ்க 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 வாழ்க. பொதிகை மலையில் பிறந்தவளா, பூவை பருவம் அடைந்தவளா,
பொதிகை மலையில் பிறந்தவளாம், பூவை பருவம் அடைந்தவளாம்,
கருணை நதியில் குளித்தவளாம், காவிரி கரையில் கழித்தவளாம்,
கருணை நதியில் குளித்தவளாம்,
காவிரி கரையில் கழித்தவளாம்.
தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். தர்மத்தின் சங்கொலி முழங்கிடுவோம், தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம். அமைதியை நெஞ்சினில் போற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம், ஆனந்த ஜோதியை ஏற்றி வைப்போம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம்.
உன்னைத்தானே, உன்னைத்தானே. நீ எந்த ஊரு என்னோடு ஆடு, எது நிஜம் இளமை ஜெயிக்கும். தகிடஜம் தகிட தஜம், இளையவன் கனவு பலிக்கும். தகிடஜம் தகிட தஜம், திசைகள் எட்டு முரசு கொட்டும் வெற்றி திலகம் நான். உன்னைத்தானே, உன்னைத்தானே, உன்னைத்தானே.
நீயா நானா யார்தான் இங்கே ரொம்ப பெரியவன் வலியவன்? போதும் போதும் சீரும் போதும் என்றும் புலிவன் இளையவன். ஆட்டங்கள் எல்லாமே அறிந்தவன் புரிந்தவன் உன் ஜம்பம் என்னென்று தெரிந்தவன் புரிந்தவன். தெரியாமல் போட்டி போடும் மனிதா மனிதா, சிங்கத்தை வெல்வதென்ன எளிதா எளிதா? வான்கோழி மயிலின் ஆட்டம் அறியுமா? உன்னைத்தானே உன்னைத்தானே
நீ எந்த ஊரு?
என்னோடு ஆடு, எது நிஜம் இளமை ஜெயிக்கும்,
தகிடஜம் தகிட தஜம்
இளையவன் கனவு பலிக்கும்.
தகிடஜம் தகிட தஜம்.
திசைகள் எட்டு முரசு கொட்டும் வெற்றி திலகமா உன்னைத்தானே உன்னைத்தானே.
அருணோதயம் அறக்கட்டளையினுடைய துவக்க விழா நிகழ்ச்சியின் வரவேற்பு நிகழ்த்திய திரு மீ கணேஷ்குமார் நிர்வாக அறங்காவலர் அருணோதயம் அறக்கட்டளை அவர்களையும், பள்ளியின் சிறப்பை பற்றி எடுத்துரைத்த திருமதி ஆ அழகலட்சுமி பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் அறங்காவலர்களை அறிமுகம் செய்த ஐயா திரு ஆர் பத்மநாபன் அவர்கள் அறங்காவலர் அருணோதய அறக்கட்டளை அவர்களையும் மற்றும் வாழ்த்து வழங்கிய திருமதி ஏ சுவர்ணலதா நிர்வாக இயக்குனர் அருணா கார்டியாலஜி கேர் சென்டர் அவர் ஜான்சன் மற்றும் திருமதி எஸ் பிரேமா மற்றும் இங்கே வந்து வாழ்த்தை வழங்கிய மற்ற அனைவருக்கும் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள், பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஒளிவெளி அமைப்பாளர்கள் மற்றும் போட்டோகிராஃபர் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் என்னுடன் இந்த அறக்கட்டளையில் பணியாற்றி வருகின்ற திரு எஸ் எம் ஹசன் அவர்களுக்கும் திருமதி மகாலட்சுமி மற்றும் அங்கம்மாள் மற்றும் போன்ற மற்ற சகோதரிகள் அனைவருக்கும் மற்றும் ஏனைய நண்பர்களுக்கும் எமது அருணோதயம் அறக்கட்டளையின் சார்பாகவும் தாயம்மாள் நடுநிலைப்பள்ளியின் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.